எடப்பாடி பழனிசாமி தனது இருப்பை காட்டிக்கொள்வதற்காக எதையாவது பேசி வருகிறார் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முதலமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர்கள் எ.வ.வேலு, MRK Panneerselvam, CV Ganesan ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எ.வ.வேலு, 4 ஆண்டு திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றியிருப்பதாக தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தனது இருப்பை காட்டுவதற்காக எதையாவது சொல்வார் என்றும் அவர் கூறினார்.
பொதுவாக எடப்பாடி பழனிசாமி என்பவர் அப்பப்போ தினமும் அன்னைக்கு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்று அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக சம்பந்தம் இல்லாமல் பேசுவார். ஆனால் அதுக்கு பெரிய நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது தான் என்னுடைய. உங்களுக்கே தெரியும், கம்பராமாயணத்தை யார் எழுதுனா சேக்கிழார்ன்னுவார், பெரிய புராணத்தை யார் எழுதுனான்னு கேட்டீங்கன்னா கம்பர்னுவார். ஆனால் அது நாங்கள் ஒரு பெரிய பெருசாக எடுத்துக்கிறதுல. நான் ஒரு வரியில் சொல்லணும்னாக்கா நாகரிகமாக தன்னுடைய இருப்பிடை காட்டுவதற்காக அப்போது ஏதாவது ஒரு அறிக்கை கொடுப்பார், ஏதாவது தாறுமாறாக ஏதாவது ஒரு செய்திகளை சொல்வார் ஒழிய அதை நாங்கள் ஒன்றும் பெருசுப்படுத்துறதில்லை. நாங்கள்.